இந்தியாவில் ஒரு மதத்திலிருந்து தான் விரும்பிய மற்றொரு மதத்திற்கு மாறுவதற்கு முழு உரிமை உள்ளதாக அலகாபாத் உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மதமாற்றம் தொடர்பாக பல்வேறு விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் வைக்கப்பட்ட நிலையில் அலகாபாத் உயர்நீதிமன்றம் கூறியுள்ள இந்த கருத்து மிக முக்கியத்துவம் பெறுகிறது. கட்டாய மதமாற்றம் தொடர்பான வழக்கை விசாரித்த அலகாபாத் உயர்நீதிமன்றம் நீதிபதி பிரசாந்த் குமார் என்பவர் இந்தியாவில் ஒரு மதத்திலிருந்து தான் விரும்பிய மற்றொரு மதத்திற்கு மாற அனைவருக்கும் சுதந்திரம் உள்ளதாக கூறியுள்ளார். மதம் மாறுவது தொடர்பாக வாய்மொழியாகவோ அல்லது எழுத்துப்பூர்வமாகவோ தெரிவிக்க கூடாது என்றும், மதம் மாறுவது தவறு அல்ல, ஆனால் மதம் மாறுவது தொடர்பான ஆவணங்களை உரிய அதிகாரிகளிடத்தில் முன்கூட்டியே அளித்து அரசு தரும் அடையாள அட்டை பிற ஆவணங்களில் முறையாக மாற்றம் செய்து மத மாற்றத்தை சட்டப்பூர்வமாக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். மதம் மாறியது தொடர்பான விளம்பரங்களை முன்னணி பத்திரிகைகளில் விளம்பரம் செய்ய வேண்டும் என்றும், அப்பொழுதுதான் அது சட்டப்பூர்வமற்ற மத மாற்றத்தை உறுதி செய்ய முடியும் என்று நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். பத்திரிகை விளம்பரத்தில் சம்பந்தப்பட்ட நபரின் பெயர், வயது, முகவரி, மத்திய அரசிதழில் வெளியான அறிவிப்பாணை ஆகியவை இடம்பெற வேண்டும் என்றும் நீதிபதி பிரசாந்த் குமார் தெரிவித்துள்ளார். மதமாற்றத்தை சம்பந்தப்பட்ட அதிகாரி முழுமையாக சரிபார்த்த பின்னரே அரசிதழ் வெளியிட வேண்டும் என்றும், மதமாற்றம் தன்னார்வத்துடன் செயல்பட்டுள்ளதா அல்லது திருமண சட்ட சிக்கல்களில் இருந்து விடுபடுவதற்காக நடைபெற்றதா அல்லது அழுத்தம் காரணமாக மதமாற்றம் நடைபெற்றதா என்பன குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரி ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் நீதிபதி அறிவுறுத்தியுள்ளார். அலகாபாத் நீதிமன்ற அறிவிப்பின்படி ஒரு மதத்திலிருந்து மற்றொரு மதத்திற்கு எந்த நேரத்திலும் எவரும் தன்னார்வத்துடன் மாறிக்கொள்வதற்கு முழு உரிமையும் சுதந்திரமும் வழங்கப்பட்டுள்ளது. கிறிஸ்தவர்கள் பொதுவாக கட்டாய மதமாற்றங்களில் ஈடுபடுவது இல்லை. எனினும் பல்வேறு சூழ்நிலைகளில் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளால் கவரப்பட்டும் அற்புதங்களை பெற்றும் தங்களை கிறிஸ்தவர்களாக அடையாளப்படுத்துகின்றனர். கிறிஸ்துவுக்காக வாழ தீர்மானித்தோர் அதிகாரப்பூர்வமாக அரசிதழிலும் பதிவு செய்ய வேண்டியது காலத்தின் அவசியமாயிருக்கிறது. இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.